நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இந்த solar pump பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். இந்த solar pump வந்து பார்த்திங்கன்னா சோலார் பவர்லேயும் ஒர்க் ஆகும், battery பவர்லேயும் ஒர்க் ஆகும். 12 வோல்ட் அடாப்டர் வச்சு நம்ம இதை ரன் பண்ணலாம். பவர் சப்ளை இல்லாத இடத்துல நம்ம சின்னதாக ஏதாவது தோட்டம் தொடங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி solar pump நம்ம பயன்படுத்தலாம்னு சொல்லி ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருந்தேன். battery மட்டும் வச்சு ரன் பண்ணால் எவ்வளோ நேரம் ரன் ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு சில நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக நம்ம இன்றைக்கி இந்த மோட்டாரை இந்த பேட்டரியில் கனெக்ட் பண்ணி நம்ம இதை ஓட வச்சு எவ்வளோ நேரம் ரன் ஆகுது அப்படின்றத பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கார்லேருந்து கழட்டின பழைய battery தான், கிட்டத்தட்ட ஒரு 45 ah battery. So இந்த மாதிரி battery மட்டும் நம்ம வச்சு பயன்படுத்தும் போது நம்ம சோலார் பேனல் வச்சா கூட பாதுகாப்பாக இருக்காது அப்படின்ற இடத்துல இந்த மாதிரி battery மட்டும் கொண்டு வந்து வீட்டில் சார்ஜ் பண்ணி மோட்டர் எடுத்துகிட்டு போய் நம்ம தோட்டத்துக்கு நீர்ப்பாசனம் பண்ண முடியும். இந்த மோட்டரை முதல்ல கனெக்ஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த மோட்டரோட ஸ்பெக் என்ன, இந்த பேட்டரியோட ஸ்பெக் என்ன, இது எப்படி நம்ம பயன்படுத்துறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 3 அடி ஒயர் தான் ஒரு பைப்பு கொடுத்து நம்ம இங்கேயே இந்த தொட்டிலே ஊற்றுற மாதிரி தான் பண்ண போகிறேன். தண்ணி நம்ம வேஸ்ட் பண்ண முடியாது, அதனால் இங்கே வர்ற தண்ணி அப்படியே இந்த தொட்டிலே ஊற்றுற மாதிரி தான் பண்ண போகிறேன். இப்போ இதை கனெக்ஷன் கொடுக்க போகிறேன். நம்ம டெம்பரரியாக தான் கனெக்ஷன் கொடுக்க போகிறோம். சும்மா ஒரு கிளிப் வச்சு கொடுத்துருக்கேன். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் கொடுத்துட்டேன். இப்போ நியூட்ரல் கனெக்ஷன் கொடுக்க போகிறேன். மோட்டர் வந்து ரன் ஆக ஆரம்பிச்சாச்சு. இப்போ இதில் தண்ணி ஊற்றிட்டுருக்கு. இப்போ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா 5:36 ஆகுது. இப்போ பேட்டரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஓட ஆரம்பிச்சிருச்சு. இந்த battery வந்து பழைய battery தான், ஜஸ்ட்டு உங்களுக்கு டெமோ பண்ணி காமிக்கணும் அப்படின்றதுக்காக தான் காமிக்கிறேன். நீங்கள் இதே ஏஹெச்ல புது battery பயன்படுத்தும் போது இன்னும் இதோட கொஞ்சம் டைம் அதிகமாக கிடைக்கும். இதிலே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சோலாருக்குன்னு தனியாக battery இருக்குது. நம்ம அதுக்காக தனியாக வாங்கல, நம்ம கார் battery தான் எடுத்து பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இப்போ இந்த மோட்டாரோடைய ஸ்பெக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 வோல்ட் மோட்டார். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வோல்ட் மோட்டார் பயன்படுத்தணும், எவ்வளோ உயரத்துக்கு தண்ணி எடுக்கணும்லாம் கேட்குறீங்க. மோட்டார் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு இதே மாதிரி தான் இருக்கும். அதில் வைண்டிங்கில் மட்டும் தான் வித்தியாசம் பண்ணியிருப்பாங்க. இந்த மோட்டார் வந்து பார்த்தீங்கன்னா 12 வோல்ட் மோட்டார். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 35 அடி உயரத்துக்கு தண்ணி எடுக்கிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. 180 வாட்ஸ் பேனல்லே ரன் ஆகும். இப்போ ஒருவேளை உங்களுக்கு இன்னும் அதிகமான உயரம் தண்ணி எடுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு சம்ப் ரொம்ப ஆழத்தில் இருக்குது, இல்லை கிணறு ரொம்ப ஆழத்தில் இருக்குது, அதுக்கு இன்னும் கொஞ்சம் ஆழமாக எடுக்கிற அளவுக்கு வைண்டிங் இருக்க மாதிரி மோட்டார் வாங்கணும். இப்போ இந்த மோட்டாரோட லிங்க் எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் அமேசானில் கொடுத்துருப்பேன். அமேசானில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து போட்டிருப்பாங்க எவ்வளோ வோல்ட்டு, எவ்வளோ அடி தண்ணி எடுக்கும், இதுக்கு எவ்வளோ பேனல் பயன்படுத்தணும் அப்படின்றத பற்றி தெளிவாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எந்த மாதிரி பயன்பாட்டுக்கு பயன்படுத்துறீங்கன்றதை பொறுத்து அதுக்கு தகுந்த மாதிரி மோட்டார் நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி டைமிங் இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னா இப்போ இந்த 45 ah battery வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் ரன் ஆகுது, எனக்கு வந்து இன்னும் அதை விட அதிகமாக டைம் ரன் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பேட்டரியோட கெப்பாசிட்டி நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே சும்மா டெமான்ஸ்ட்ரேஷன் பர்பஸ் எடுத்து வந்தால நான் கார் battery தான் கழட்டி வந்து வச்சிருக்கேன். சோலாருக்குன்னு தனியாக battery இருக்குது. சோலார் battery பயன்படுத்திங்கன்னா இதை விட இன்னும் உங்களுக்கு பேக்கப் நிறையவே கிடைக்கும். இதே மாதிரி solar pump வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போரில் யூஸ் பண்ணுற மாதிரி கிடைக்குதான்னு நிறைய பேர் கேட்பீங்க. போரில் யூஸ் பண்ணுற மாதிரி ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 65 அடி உயரம் இருக்கக்கூடிய பம்ப் நான் வந்து வீடியோ பதிவு பண்ணியிருந்தேன். அந்த பம்ப்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஆழத்துக்கு தகுந்த மாதிரி நிறைய மாறுது. கிட்டத்தட்ட நான் காமிச்சது 12 வோல்ட்டில் 65 அடி உயரத்துக்கு கிடைக்கிற மாதிரி காமிச்சிருந்தேன். அதே மாதிரி நீங்கள் போய் ஆன்லைனில் பார்க்கும்போது 130 அடி, 200 அடி, 250 அடிக்கும் கூட பம்ப் இருக்குது. ஆனால் நீங்கள் ஆழம் அதிகமாக அதிகமாக அதுக்கான பேட்டரி கெப்பாசிட்டியோ பேனல் கெப்பாசிட்டியோ இன்க்ரீஸ் ஆகும். அதை பார்த்து தான் நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். இந்த சோலார் பம்போடைய அன்பாக்சிங் அண்ட் இன்ஸ்டாலேஷன் வீடியோலாம் நான் ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஒருவேளை இந்த பம்ப் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா அந்த வீடியோட லிங்க் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மோட்டார் ரன் ஆகிட்டு இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது இங்கே நம்ம இருந்தோம்னா வேலைக்கு ஆகாது, மோட்டார் ரொம்ப நேரம் ரன் ஆகிட்டு இருக்கும். இது எவ்வளோ நேரம் ரன் ஆகுது அப்படின்றத நம்ம சிசிடிவி கேமரா வச்சுருக்காங்க. அந்த சிசிடிவி கேமராவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கடைசியாக இந்த மோட்டார் ரன் ஆகி முடிச்சதுக்கப்புறம் இது எவ்வளோ நேரம் ரன் ஆகிருக்கு அப்படின்றத வீடியோட எண்டில் சொல்கிறேன்.
இப்போ மணி கிட்டத்தட்ட 8 மணி ஆக போகுது. தண்ணி வர்றது குறைஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட பேட்டரி டவுன் ஆகி வந்துருச்சு. பேட்டரி பார்த்தீங்கன்னா 5.8 வோல்ட் தான் காட்டுது. மோட்டர் ரன் ஆகிட்டே இருந்தாலும் அப்படியே ரன் ஆகிட்டு இருக்கு. பேட்டரி லோ ஆயிருச்சு. கிட்டத்தட்ட இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆஃப் ஆயிரும். நம்ம கிட்டத்தட்ட ஒரு 5:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ மணி வந்து 8 ஆக போகுது. கிட்டத்தட்ட ஒரு 2.5 மணி நேரம் வந்து இது ரன் ஆயிருக்கு. ஒரு சின்னதாக ஒரு தோட்டம் பண்ணும்போது நம்ம 2.5 மணி நேரம் தண்ணி இறைப்போம் அப்படின்னு சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் தண்ணி இறைச்சாலே போதுமான. நீங்கள் உங்கள் தோட்டத்துக்கு எவ்வளோ நேரம் பயன்படுத்துறீங்கன்றதை பொறுத்து பேட்டரியோ டிசைட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த பம்பு பேட்டரியில் ரன் பண்ணும்போது எவ்வளோ நேரம் ரன் ஆகும் அப்படின்னு கேட்ட நம்ம நண்பர்களுக்கு இந்த வீடியோ வந்து உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் தேவைப்பட்ட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம guna gardening ideas YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மேலும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.